Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்முடைய பாரம்பரிய ஸ்வீட்டான செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாயில் வச்ச உடனே அப்படியே கரைஞ்சி போயிடுங்க, அந்தளவுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு அல்வா பக்குவத்தில் தான் இது இருக்குங்க. ஒரு டைம் இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு sweet ரெசிபிங்க. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து அதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு பாசிப்பருப்பு ஒன்று போல் வறுபட்டு நல்லா செவக்கணும். அது வரைக்கும் இதை நல்லா வறுத்துக்கோங்க. கைவிடாமல் இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு ஒன்று போல் நல்லா வறுபட்டு செவந்து வரும். அவ்வளோதான் பாருங்கள், நம்ம சேர்த்த பாசிப்பருப்பு எல்லாமே நல்லா ஒன்று போல் வறுபட்டு ஒரே மாதிரி ஈவனாக செவந்து வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கூட அழுக்கு தூசி இல்லாமல் ஒரு 2-3 தடவை கையால் நல்லா பிசைஞ்சு விட்டு கழுவி எடுத்துக்கோங்க. கழுவினதுக்கப்புறமா இது கூட 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம அரை கப் பாசிப்பருப்பு எடுத்தோம், அதுக்கு 1.5 கப் தண்ணி சரியாக இருக்கும். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா வெந்து வரட்டும். 3 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த பாசிப்பருப்பு நல்லா மலர்ந்து வெந்து வந்திருக்கு. தண்ணியும் நமக்கு சரியாக இருக்குது பாருங்கள், எக்ஸ்ட்ராவாக இல்லை, இது அப்படியே இருக்கட்டும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. 1க்கு 3ங்கிறது கணக்குங்க. கூடவே 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம எடுக்கிற வெல்லத்தோட கலரை பொறுத்து தான் ஸ்வீட்டோட கலரும் வருங்க. நான் இன்றைக்கி வெல்லம் கொஞ்சம் டார்க்காகவே எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், வெல்லம் முழுமையாக கரைஞ்சிருச்சு. நல்லா நொர நொறையாக பொங்கி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததும் இதை ஸ்டவ்லேருந்து எடுத்துருங்க. இது அப்படியே ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கையளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு முந்திரி பருப்பு நல்லா செவக்கிற அளவுக்கு இதை வறுத்து விடுங்க. முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டு ஒன்று போல் செவந்து வந்ததும் நெய்யை வடிச்சிட்டு அந்த முந்திரி பருப்பை மட்டும் தனியாக ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சுடுங்க. நம்ம இதை கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். இப்போது அதே நெய்யில் 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வறுக்காத ரவை தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு இதை வறுத்து விடுங்க. பாருங்கள், ரவை நல்லா வறுபட்டு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. நிறம் வர வேண்டாம், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இது கூட 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேங்காயில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் முழுமையாக போகணும், அது வரைக்கும் இதை வறுத்துக்கோங்க. பாருங்கள், ரவையும் நல்லா வறுபட்டுருச்சு. தேங்காயில் இருக்கக்கூடிய ஈரப்பதமும் முழுமையாக போயிட்டு நல்லா வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா பாசிப்பருப்பு, அதை சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இதை நல்லா குக் பண்ணுங்கள். அந்த பாசிப்பருப்பில் இருக்கக்கூடிய ஈரத்திலேயே ரவை நமக்கு ஓரளவுக்கு நல்லா வெந்து கெட்டியாகி வரும். அது வரைக்கும் இதை நல்லா இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த ரவை நல்லா வெந்து சாஃப்டாகி வந்திருக்கு. எந்த அளவுக்கு நல்லா திக்காகி வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா குக் பண்ணதுக்கப்புறமா இது கூட வெள்ளை கரைசல் சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு பாதியை மட்டும் சேர்த்துக்கிறேன். வெள்ளை கரைசல் சேர்த்ததுக்கப்புறமா இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விடுங்க. வெள்ளை கரைசலை முழுமையாக சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு கட்டி விழ வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் கூட கட்டி விழாது. மிக்ஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இப்போது மீதி இருக்கக்கூடிய வெள்ளைக்கரைசலையும் வடிகட்டிட்டு இது கூட முழுமையாக சேர்த்துக்கோங்க. மொத்தமாக 2 பேட்சாக நான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். வெல்லம் கரைக்கும் போது அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா உக்காரை வெந்து வரதுக்கு நமக்கு ரொம்ப டைம் எடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சரியாக இருக்கும். பாருங்கள், நல்லா திக்காகவே இருக்குது. இது நல்லா வெந்து இன்னமுமே திக்காகி வரணும். அது வரைக்கும் இதை இந்த மாதிரி அப்பப்போ கலந்து விட்டு வேக விடுங்க. நல்லா வெந்து ஒன்று சேர்ந்து வரட்டும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா திக்காகி வந்திருக்கு. அந்த வெல்லத்தோட கலருக்கு நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூட திரும்பவும் 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி முழுக்க முழுக்க நெய் சேர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்கிறேன். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் சேர்த்தும் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பாதி நெய் பாதி எண்ணெய் சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். அது வந்து உங்களோட விருப்பம்தான். சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா குக் பண்ணுங்கள். இன்னுமுமே நல்லா திக்காகி வரட்டும். பாருங்கள், முன்னை விட இப்போ இன்னும் நல்லா திக்காகி வந்திருக்கு இல்லைங்களா? பார்க்கும்போதே நமக்கு நல்லா தெரியுது. இந்த ஸ்டேஜில் இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர், கூடவே நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற முந்திரி பருப்பு, அடுத்ததாக இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா குக் பண்ணுங்க. உக்காரை நல்லா வெந்து அந்த நெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரணும். அந்த மாதிரி நெய் பிரிய ஆரம்பிக்கிற வரைக்கும் குக் பண்ணும்போது தான் நல்லா உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்கும். இதை கண்டினியூஸாக நல்லா குக் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் இன்றைக்கி மொத்தமாக 1/2 கப் ப்ளஸ் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேங்க. இது நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பார்க்கும்போதே தெரியுது இல்லைங்களா, அந்த நெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. உக்காரையும் ஓரளவுக்கு உதிரி உதிராக இருக்குது பாருங்கள். இப்போ இதை இந்த மாதிரி லெவல் பண்ணிவிடுங்க. லெவல் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சுடுங்க. கொஞ்சம் ஆறட்டும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா எடுக்கும்போது பாருங்கள், அப்படியே ஒரு அல்வா மாதிரி வருது. ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நான் சொன்ன அளவுகளில் நான் சொன்ன மெத்தடில் உக்காரை செஞ்சு கொடுத்து பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.